அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பூசணிக்காய், அதாவது வெண்பூசணியை பயன்படுத்தி ஒரு இனிப்பு பச்சடி எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இதை நான் செஞ்சு காமிக்கிறதுக்காக ஒரு சின்ன துண்டு வெண்பூசணி எடுத்திருக்கிறேன். அது வந்து தோல் அந்த விதையோடு இருக்கிற சதைப்பகுதியை நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துருக்கணும். இந்த வெண்பூசணியை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இதய பலவீனம் நீங்கும், ரத்தம் சுத்தியாகும், குடலில் இருக்கிற நாடா புழுக்கள் வந்து வெளியேறும், நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், அந்த மாதிரி நீரிழிவு, தீராமல் தாகம் இருக்கும் எவ்வளோ தண்ணி குடித்தாலும், வாந்தி, தலை சுற்றல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரு வாணலில் தண்ணி சேர்த்து அதை மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். நீங்கள் குக்கரை ப்ரெஷர் குக்கர்லேயும் வேக வைக்கலாம். அப்படி வேக வைக்கிறதா இருந்தாக்க ஒரு விசில் வச்சிக்கினா போதும். அதிக அளவு தண்ணி சேர்க்காம செய்கிறது நல்லது. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கரைச்ச நீர்க்க கரைச்ச புளிசாரை சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெந்த பிறகு தான் புளிசாறு சேர்க்கணும். ஆரம்பத்திலே சேர்த்திங்கன்னா பூசணிக்காய் வந்து வேகாது. புளிசாரை சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு நீங்கள் மூடி போட்டும் வைக்கலாம், அப்படியே கூட கொதிக்க விடலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை கொதிக்க வச்சு வைக்கணும். அது பிறகு உங்களோட சுவைக்கு தே ஏற்ற மாதிரி வெல்லத்தை வந்து தூள் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் கட்டி வெல்லத்தை வந்து தூள் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது நாட்டு சர்க்கரையை சேர்த்து கூட நீங்கள் இது செய்யலாம். இந்த இது அளவு வந்து உங்களோட இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி எடுத்திங்கன்னா போதுமானது. இதில் வந்து நான் ஒரு சின்ன துண்டு தான் எடுத்துருக்கிறதால ஒரு சுமார் இருபது கிராம் அளவுக்கு நான் வெல்லத்தூளை வந்து இதில் சேர்த்துருக்கிறேன். வெல்லம் நிறைய நல்லா கரையிற அளவுக்கு இதை வந்து சிம்மில் வச்சு கிளறி விட்டு வேக வைக்கிறேன். தண்ணி அதிகம் சேர்க்காதால இதை சிம்லேயே வச்சு வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்ருக்கணும். இது வெல்லம் முழுவதும் கரைஞ்சி இது சேர்ந்தாப்புல வரணும். அந்த மாதிரி வெல்லம் கரைஞ்ச பிறகு இதில் வந்து அந்த திக்கான கன்சிஸ்டன்சி வரணும், அது திக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்து கிளறிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அரிசி மாவு கட்டிப்படாமல் கிளறணும். நீங்கள் புதுசாக சே சேர்க்கும்போது உங்களுக்கு கிளறத்துக்கு சரியாக தெரியலனாக்க அது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விடலாம். இது எதுக்காக சேர்க்குறோன்னாக்க நல்லா ஒரு கெட்டியான ஒரு பதம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இதை நம்ம செய்கிறோம். இது வந்து அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமே எளிதாக செய்யக்கூடிய, வீட்டில் இருக்க பொருளை வச்சு எளிதாக செய்யக்கூடிய ஒரு பச்சடி இது. எப்போவுமே கூட்டு பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து தாளிப்பு செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஏலக்காய் தூள் இதில் சேர்க்கலாம். முந்திரி இன்னும் கொஞ்சம் அதிக சத்தாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா முந்திரி, பாதாம், காஞ்ச திராட்சை இது எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் நெய்யில் பொரித்து இது கூட சேர்க்கலாம். நான் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் தாளிக்கிறேன். பாருங்கள், இப்போ இதில் நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு சின்ன வரமிளகாய் வந்து தாளிச்சிருக்கேன். இந்த பச்சடி இனிப்பு லேசான காரத்தோட வித்தியாசமான சுவையில் இருக்கும். சத்தான இந்த எளிய பச்சடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.